Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், மெகா ஆக்ஷன் தான், மும்பை இந்தியன்ஸ் தான். எஸ், 5 வாட்டி கப்பு ஜெயிச்சவங்கல்ல. நிறைய பேரை கேட்டிருந்தீங்க மும்பை இந்தியன்ஸை பற்றி பேசுங்கிறது, டக்குன்னு பேசிடலாம். ஸ்குவாடு மொத்தமே 23 பிளேயர் அவங்க ஸ்குவாடு. 5 பேர் ரீட்டைன் பண்ணாங்க. உங்களுக்கு தெரியும் யார் யார் ரீட்டைன் பண்ணாங்கன்னு. 18 பேர் ஆப்ஷன் எடுத்தாங்க டே 1 அண்ட் டே 2. ஸோ யார் யார் எடுத்தாங்கன்னு கடகடன்னு நான் சொல்லிடுறேன். செக்ஷன் செக்ஷனாக சொல்கிறேன். பேட்ஸ்மேன் யார், பவுலர் யார், கீப்பர் யாருன்னு. அண்ட் சில பேரை பற்றி டீட்டெயிலாக பேசுகிறது யாருன்னு, ஏன்னா நிறைய புதிய முகங்கள் வந்திருக்கு. யாரை பற்றி தெரியணும் வேணுமோ என்னை கேளுங்க, நான் பேசுகிறேன். சார் இவர் யார் தெரியல, இவரை பற்றி சொல்லுங்கள், அவரை பற்றி சொல்லுங்கன்னு I will update. Right, இந்த டீம் எடுத்திருக்காங்களா, ஜெயிப்பாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. Time only will tell. இப்போ நம்ம எதுவும் சொல்ல முடியாது இந்த டீம் எவ்வளோ குட்டுன்னு. நான் ஒன்று சொல்லுவேன், ஒரு 10 நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்ட ஸ்ட்ராட்டஜி, மும்பை இந்தியன்ஸோட ஸ்ட்ராட்டஜி கோ ஃபார் these பிளேயர்ஸ்ன்ட்டுன்னு. அதில் வந்து ரயான் ரிக்கில்டன் எடுத்துட்டாங்க விக்கெட் கீப்பர். ஏன்னா அவங்ககிட்ட ஃபண்டு கிடையாது, பட்லரோ ரிஷப் பந்தோ நீங்கள் எடுக்கிறதுக்கு. ரயான் ரிக்கில்டன் இல்லை கியூட்டன் ட்ரை பண்ணுங்கன்னா கியூடிகேக்கு ட்ரை பண்ணாங்க, பட்ஜெட் ஓவரானால விலகிட்டாங்க. ரயான் ரிக்கில்டன் 1 க்ரோரில் எடுத்தாங்க. அது நான் சொன்னேன் எடுங்கன்னு, அது ஆச்சு. அதே மாதிரி ட்ரெண்ட் போல்ட்டை திருப்பி கொண்டு வாங்க. பும்ரா கூட உங்களுக்கு அட்டாக் போகிறதுக்கு ஒரு ஆள் கண்டிப்பாக வேணும். That is very important. இல்லைன்னா ஒரு எண்ட்லேருந்து லீக் ஆகிட்டு இருக்கும் ரன்னு. அதே மாதிரி டிம் டேவிடை வச்சுங்க எப்படியாவது எடுங்கன்னா அவங்க போயிட்டார், ஆர்சிபிக்கு போயிட்டார். எனிவே, இதெல்லாம் ஹிஸ்ட்ரி, விஷயத்துக்கு வருவோம். ரைட், அண்ட் பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட 7 பேட்ஸ்மேன் இருக்காங்க. ரோஹித் சர்மா ஆப்வியஸ்லி, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா அண்ட் பெவன் ஜேக்கப்ஸ். யார் பா இவர் அப்படின்னு அதான் நான் சொன்னேன், தனியாக ஒரு வீடியோ போடுறேன், who is Bevan ஜேக்கப்ஸ்ன்னு. Right, அதே மாதிரி ரயான் ரிக்கில்டன் விக்கெட் கீப்பர், இவர் 1 கோடிக்கு எடுத்திருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்கன் விக்கெட் கீப்பர், நல்ல பிளேயர் இவர். நிறைய டொமஸ்டிக் நிறைய ஃப்ரான்ச்சைஸ்லாம் விளையாடிருக்காரு. அப்புறம் ராபின் மின்ஸ் அப்படின்னு ஒரு விக்கெட் கீப்பர் எடுத்திருக்காங்க. இவரை பற்றி ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். இந்த பையனை 65 லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க, 21 வயசு ஆகுது. இவர் போன சீசன் குஜராத் டைட்டன்ஸுக்கு விளையாண்டாரு. அப்போது அதுக்கப்புறம் ஏதோ இன்ஜுரினால கண்டினியூவாக விளையாட முடியல. லெஃப்ட் ஹேண்டர் அண்ட் ப்ரீ சீசன்னு மும்பை இந்தியன்ஸ் அவங்க ஒரு டீமை லண்டனுக்கு அமிச்சாங்க, போய் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்கன்னு. அதில் இவர் இருந்தார். போயிட்டு ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார். Very good player, wicket keeper வேறு, left hander, very good powerful hitter இவர். குயிக்காக ஸ்கோர் பண்ண முடியும், 15 பால்ல 40 அப்படின்னு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ராபின் ஊத்தப்பால அவர் சொல்லியிருக்காரு, இவர் இந்தியன் கிரண் போலாடுன்னு. அது எவ்வளோ தூரம், is it a big statement, I don't know. இங்கே படித்த ஞாபகம், ஊத்தப்பா சொன்னார் இவர் பொல்லார்டு மாதிரி, இந்தியன் பொல்லார்டு இவர் ராபின் மின்ஸ்ன்னு. இருந்தால் சந்தோஷம் தான். போ பாப்பா 65 லேக்ஸில் எடுத்திருக்காங்க. அப்புறம் கிருஷ்ண ஸ்ரீஜித், அவர் ஒரு விக்கெட் கீப்பர் 30 லேக்ஸில். ஸோ இந்த 7 பேர் தான் பேட்ஸ்மேன் கம் கீப்பர் ஆச்சா. இப்போ ஆல்ரவுண்டருக்கு வரும் 6 ஆல்ரவுண்டர். அப்வியஸ்லி ஹார்திக் பாண்டியா அவர் தான் லீட் பண்ண போகிறார். I'm happy for Hardik Pandya. ஏன்னு கேட்பீங்க, இப்போ டொமஸ்டிக் விளையாடுறாரு. நான் முதலேருந்தே வருத்தப்பட்டது குறப்பட்டது தான், ஏன் டொமஸ்டிக் விளையாட மாட்டேறீங்க? ஸ்ட்ரெயிட்டாக நான் லார்ட்ஸில் தான் விளையாடுவேன்னா கூட அது நம்ம தான். நேற்று கூட ஒரு நேர் போட்டார், 2-3 டொமஸ்டிக் மேட்ச் விளையாடிருக்கார் சார், சையத் முஸ்தாக் அலி ஸ்கோர் பண்ணியிருக்காரு, குட், நல்லது. ஸோ அதனால் ஃபார்மில் இருப்பார், ரிதத்தில் இருப்பார் அண்ட் ரஸ்டியாக இருக்காது. ஸோ ஹார்திக் பாண்டியா, அப்புறம் நமன் தீரன், அவர் 5 கோடி 25 லட்சத்துக்கு எடுத்தாங்க ஆப்ஷனில். ராஜ் பாவா, இவரெலாம் அண்டர் 19 ஸ்டார், இவங்கெல்லாம் இந்தியாவுக்கு விளையாடும் போது. ஸோ அவரை எடுத்துருக்காங்க. அப்புறம் Will Jacks, who is Will Jacks அப்படின்னு போன வருஷம் வீடியோ போட்டிருக்கேன்.
ஆர்சிபியில் இருந்தார், இப்போ இங்கே வந்திருக்காரு 5 கோடி 25 லட்சத்துக்கு. அப்புறம் மிச்சல் சாட்னர், அது என்னமோ தெரில, அங்கே சிஎஸ்கே வேணான்றவங்களும் இங்கே வந்திருக்காங்க. இவர் ஒன்று Deepak Chahar. Anyway, Mitchell Santner any day is a good player. Test மேட்சே ஒன்று அவர் தானே ஜெயிச்சார் நியூசிலாந்தில், மேன் ஆஃப் the match. ஒரு 12 விக்கெட்டோ 13 விக்கெட்டோ எடுத்தார் ரெண்டு இன்னிங்ஸில். Very good by Mitchell Santner. எப்போதுமே உங்கள்கிட்ட ஸ்பின்னர் வீக் தானே. எப்போ சொன்ன take a very good quality spinner, go for a leg spinner at least. Leg ஸ்பின்னருக்கு போன மாதிரி தெரியல, but Mitchell Santner is useful. அதே மாதிரி விக்னேஷ் புதூர் அப்படி ஒருத்தர் இருக்கார், அவர் ஒரு 30 லட்சத்துக்கு எடுத்தாங்க. ஸோ இந்த 6 பேர் தான் all rounder who could bat and bowl. 13 ஆயிடுச்சு. ஆஸ் பாக்கி 10 பேருக்கு வந்துடுவோம். ஜஸ்பிரீத் பும்ரா ரீட்டைன் பண்ணிட்டார், அவரை பற்றி நான் சொல்ல வேண்டாம், உலகத்துக்கே தெரியும் how good இஸ்னு. அப்புறம் அர்ஜுன் டெண்டுல்கர், எஸ், அவர் 30 லட்சத்துக்கு பேஸ் ப்ரைஸில் எடுத்திருக்காங்க. ரீஸ் டோப்லி அவரையும் எடுத்திருக்காங்க 75 லட்சம். சீப் ரேட் தான் சொல்லுவேன் நான். ஏன்னா Reece Topley left arm fast bowler ஒன்று, ட்ரெண்ட் போல்ட் மாதிரியே தான் ஆங்கிள் உள்ளே கொண்டு வருவார். ரவுண்ட் the wicket left handle round arm action வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். வேர்ல்டு வல்னரபிள் லெஃப்ட் ஹேண்டர் விளையாடுறது. It's good move. Reece Topley வந்தது. அப்புறம் அஸ்வின் குமார் ஒரு போலர் 30 லேக்ஸ், டீட்டெயில் அப்புறம் எடுத்துன்னு வரேன். அப்புறம் கரண் சர்மா 50 லேக்ஸ், இவர் ரொம்ப நாளாக விளையாட்டு, டெஸ்ட்டில் அவர் விளையாட்டுருக்காருன்னு நினைக்கிறேன். அப்புறம் ட்ரெண்ட் போல்ட்டு முதல்ல சொன்ன மாதிரி தான் 12 கோடி 50 லட்சத்துக்கு பண்ணா, சொன்ன 10 கோடிக்கு மேலே கண்டிப்பாக இவர் போவார், பட்ஜெட் இருந்தால் எடுங்கன்னு எடுத்துட்டாங்க 12.5 கோடிக்கு. அப்புறம் தீபக் சார் 9 கோடி 25 லட்சம். சிஎஸ்கே பிட் பண்ணாங்க, ஒரு அளவுக்கு போயிட்டு அப்புறம் திரும்பிட்டாங்க வேண்டான்னு. இவங்க தீபக் சார் நாங்கள் எடுத்துக்கிறோன்னு எடுத்துக்கிட்டாங்க. 9 லட்சம், 9 கோடி 25 லட்சம். பாப்பா எந்த அளவுக்கு இவரோட பெர்ஃபார்மன்ஸு ஃபிட்னஸ் இருக்குன்னு போக போக தான் தெரியும். அப்புறம் ஆப்கானிஸ்தான் பிளேயர் ஒருத்தர் இருக்கார், அலா கசன்ஃபோர். அவர் ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னராக. நமக்கு தெரிஞ்செல்லாம் நூர் முகமது, ராஷித் கான், முகமது நபி, முஜிபுர் ரஹ்மான். இவர் இருக்கார்ல Ghazanfar, is also very good bowler. அவர் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ண வருவார். ஸோ 4 கோடி 80 லட்சம் வரைக்கும் ஆக்ஷன் போயிருக்குன்னா பாருங்கள் அவர் எவ்வளோ குட்டுன்னு. It's good. அவர் எடுத்திருக்காங்க அங்கே spinner, mystery spinner. Mark my word, will be very useful. அதே மாதிரி எஸ் ராஜு அப்படின்னு ஒரு போலர். அப்புறம் 10வது போலர் வந்து லிசார்ட் வில்லியம்ஸ் 75 லட்சத்தில். ஸோ மொத்தமே இந்த 10 bowler, 6 allrounder, 7 batsman, which includes wicket keepers also. மொத்தம் 23 பேரோட டீம் இதுதான். அண்ட் டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆனதான் பார்ப்போம். பொறுமையாக நான் கொண்டு போகிறேன் ஸ்ட்ரென்த் எல்லாம், யார் ஸ்பின்னு வீக்கு, யார் ஃபாஸ்ட் பவுலர், யார் ஆல்ரவுண்டர்லாம் இன்னும் டைம் நிறையா இருக்குது. அடுத்தது ஆர்சிபி பற்றி பேசுகிறேன், சிஎஸ்கே பற்றி ஆல்ரெடி பேசுகிறேன். இப்போ நான் சொன்னதில் ஏதாவது தப்பு இருந்தால் என்ன கரெக்ட் பண்ணுங்கள். ஏன்னா I am also human, நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுமை பார்த்த நன்றி. Like, comment, share and subscribe. இன்னும் சந்திக்கிறேன். Thank you.